கந்தன் மலை அது எங்கள் மலை அழுத்தம் திருத்தமாக கூற வரும் திரைப்படம் டிசம்பர் பத்தொன்பது முதல் உங்கள் தாமரை டிவியில்.
அவருடைய தேர்தல் அறிக்கையில் நாங்கள் அதிக ஆட்சிக்கு வந்தால் சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்போம்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்னைக்கு வந்து நாலரை ஆண்டுகள் ஆகிப்போச்சு. இப்போ வரைக்கும் சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுக்காமல் அதை வந்து மத்திய அரசு மேலேயே அவங்க இது பண்ணுறாங்க. எண்ணி எல்லாருக்கும் சமமாக பகிர்ந்து கொடுக்குறதா சரியாக இருக்கும். அதை இந்த அரசு செய்யாமல் காலம் தாழ்த்திட்டே இருக்குது. இந்த அரசுக்கு வர்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த மக்கள் கண்டிப்பாக வந்து தேர்தல் நேரத்தில் அதுக்கு பதில் கொடுப்பாங்க. குறிப்பாக போல சொல்லுதுன்னா களத்தில் கிராமப்புறங்களில் அதிகமாக வந்து எஸ்ஐஆர் பணி செய்கிறது திமுக காரங்க தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம்.
மேலே அரசை பிஜேபியை மத்திய அரசை எதிர்க்கிற மாதிரி சொல்லிட்டு கிராமப்புறங்களையோ இல்லை எல்லா பகுதியிலையும் வந்து திமுக தான் எஸ்ஐஆர் பணிகளை சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. திமுகவை புகழ்ந்து ஒரு தொகுதி வாங்கிடணும் அப்படிங்கிறத அவர் ஒரு நிலைப்பாடு. அவருக்கு கொள்கையோ கோட்பாடோ அந்த சமூக மக்களுக்காகவோ அவருக்கு எந்த சிந்தனையும் கிடையாது. நீங்கள் இலங்கையில் ராஜபக்சே ஒரு தொகுதி கொடுத்தா கூட தனியரசு போய் ராஜபக்சே மாதிரி ஒரு மனிதநேய போராளியே இல்லை, நேர்மையான ஒரு ராஜபக்சேன்னு சொல்லக்கூடிய மனிதர் தான் அந்த தனியரசு. இன்னைக்கு த திமுகவை பொறுத்தளவுக்கும் பிற மொழியாளருடைய ஆதிக்கம் திமுகவில் அதிகமாக இருக்கிறனால எங்கே பிரதிநிதித்துவம் அதிகமாக தமிழர்கள் கொடுக்க வேண்டுமோ என்ற அஞ்சிட்டு தான் அந்த திமுக அரசு, ஸ்டாலின் அரசு சாதிவாரிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாமல் அதை காலம் தாழ்த்திட்டு இருக்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. நீங்கள் மோடி அரசாக இருந்தாலும் எல்லாத்துக்குமான அரசு தான். அது வந்து இந்துக்களுக்கான அரசுலாம் இல்லை.
கண்டிப்பா.
அது வந்து மோடி அரசுனாலும் அவ அப்படி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறது தான். அவ அப்படி வந்து ஒரு அவங்கன்னா இந்து அரசு, இவங்கன்னா இந்துக்களுக்கு எதிரான அரசுன்னு அப்படிலாம் பண்ணுறது தான். மக்கள் எப்பயுமே பிரச்சனைகள் இல்லாமல் ஒற்றுமையாக இருக்கணும், அதை தான் வலியுறுத்துகிறோம். பல விஷயங்கள் இந்த மாதிரி இருக்குது. நீதிமன்றத்தில் போட்டு உத்தரவு பிறப்பிச்சு இன்னும் நடைமுறைப்படுத்தாத நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயத்தில் இது வேகமாக போகிறனால இது தேர்தல் நேரத்தில் இதை கொண்டு வரனால இது மக்கள் நம்மளை மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் கொங்கு மக்கள் முன்னணி கட்சியின் தலைவர் ஆறுமுகம் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம ஏற்கனவே இதை பத்தி நம்ம ஒரு தடவை நம்ம பேசியிருந்தோம். ஏன்னா வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து பாமக ஏற்கனவே வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு கண்டிப்பா எடுத்தே ஆகணும் அப்படின்னு அறிவுறுத்தினாங்க. சீமான் அவர்களும் தங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அதிமுகவும் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ இன்னைக்கு அதாவது டிசம்பர் பதினேழாம் தேதி பாமக சார்புல ஒரு போராட்டம் நடத்துறாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு. ஆனா தமிழக முதல்வர் நாங்க ஏற்கனவே அறிவுறுத்தி இருப்பதாக ஒரு தகவல் அவங்க சொல்றாங்க, பிரதமர் கிட்ட சொன்னதாக. ஆனா இது உண்மையாகவே தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க அனுமதி அளிக்குமா?
இல்லை, இப்போ வந்து தமிழகத்தில் சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த சொல்லி தொடர்ச்சியாக பா பாமக வந்து அதை வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க.
ஆமா.
இப்போ நாங்களும் பாமக நடத்துகிற எல்லா போராட்டங்களையும் நம்ம கொங்கு மக்கள் முன்னணி சார்பாக தொடர்ச்சியாக கலந்துட்டு இருக்கிறோம். பல்வேறு அமைப்புகள் அமைப்புகள் இந்த சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு சொல்லி வலியுறுத்துறாங்க. அதே போல இப்போ சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அவங்களும் தொடர்ச்சியாக சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துன்னு அவங்களும் கோரிக்கை ஆறு படங்கள் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி போராட்டங்கள் தொடர்ந்தியாக நாங்கள் கலந்துக்கிறோம். அதுபோல் தமிழகத்தில் பிரதானமாக எல்லா கட்சியுமே சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணுன்ற கோரிக்கையை வைக்கிறாங்க. அது தமிழக அரசே சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கு எடு எடுக்கலாம்ன்றதுக்கு ஏற்கனவே முன் உதாரணம் இருக்குது. பீகார், கேரளா, க கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்களை வந்து எடுத்திருக்கிறாங்க. அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களே எடுத்திருக்காங்க. இப்போ இவருக்கு தமிழக முதல்வரை பொறுத்தளவுக்கும் தமிழகத்தில் சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணுன்ற எண்ணம் அவருக்கு கிடையாது. அவர் சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு போன சட்டமன்ற தேர்தலில் அவருடைய தேர்தல் அறிக்கையில் நாங்கள் அதிக ஆட்சிக்கு வந்தால் சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்னைக்கு வந்து நாலரை ஆண்டுகள் ஆகிப்போச்சு. இப்போ வரைக்கும் சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுக்காமல் அதை வந்து மத்திய அரசு மேலேயே அவங்க இது பண்ணுறாங்க. மத்திய அரசு மக்கள் தொகை எடுக்கிறோம்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அவங்க அநேகமாக அடுத்து மா மார்ச் இருபத்தாறு மார்ச் ஏப்ரலில் அந்த துவக்கிடுவாங்கன்னு நினைக்கிறோம்.
ம்.
இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது தமிழகத்தில் இப்படி சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு. ஏன்னா இவங்க தான் வந்து திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதி இப்படி எல்லாம் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கிறவங்க. சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுக்கிறதுக்கு ஏனோ இவங்களுக்கு ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இவங்களை பொறுத்தளவுக்கு தமிழகத்தில் சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினா இங்கே தமிழ் மொழி பேசுகிற பெரும்பான்மையாக இருக்கிற தமிழர்களுக்கு ஆட்சியில் அதிகாரம் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பங்கு கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படும். இன்னைக்கு த திமுக பொறுத்தளவுக்கும் பிற மொழியாளருடைய ஆதிக்கம் திமுகவில் அதிகமாக இருக்கிறனால எங்கே பிரதிநிதித்துவம் அதிகமாக தமிழர்கள் கொடுக்க வேண்டுமோ என்ற அஞ்சிட்டு தான் அந்த திமுக அரசு, ஸ்டாலின் அரசு சாதிவாரிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாமல் அதை காலம் தாழ்த்திட்டு இருக்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
சார், ஆனா ஏற்கனவே வந்து பாத்தீங்க அப்படின்னா மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும் பொழுது அந்த டிஜிட்டல் முறையில வந்து கண்டிப்பா சாதிவாரி கணக்கெடுப்புக்கான வேலைகளையும் வந்து ஏற்படுத்தி இதற்கான வந்து முறையான நடவடிக்கைகள் எடுத்து அதையும் வந்து எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா தமிழக அரசு, ஏன்னா அவங்களும் வந்து இப்போ சட்டசபை தேர்தல் வர்றதுனால இவங்களுக்கும் அந்த சாதி வாரியான கணக்கெடுப்பு கண்டிப்பா தேவைப்படும் இல்லையா? அப்போ இந்த சூழ்நிலைகள்ல கண்டிப்பா தமிழக அரசு எடுத்தாதானே அவங்களுக்கும் வந்து உதவிகரமாக இருக்கும்.
இல்லை, உண்மையிலேயே வந்து இப்போ சாதிவாரியாக க மக்கள் தொகை கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுக்குங்கிறது தமிழக அரசு எடுத்தால் அது கொஞ்சம் எளிமையாக இருக்கும். அவங்க உறுதியாக வந்து அவங்க எடுக்கலாம், எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமா. ம்.
இன்னும் சொல்ல போனால் அவங்களுக்கு எல்லாமே இருக்கும். அந்த டேட்டாங்கிறது வந்து இன்றைக்கி திமுக அரசை பொறுத்தளவுக்கு தேர்தல் வர நேரம் குறிப்பாக எந்த கிராமத்தில் எத்தனை ஓட்டு இருக்குது, என்னென்ன சமூக மக்கள் வாழ்கிறாங்க எல்லாமே அவங்க எடுத்து வச்சுருக்கிறாங்க.
ம். ம்.
திமுகட்ட அந்த இதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த அந்த மக்கள் மீது இந்த சமூக நீதி, இடஒதுக்கீடு இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற இவங்களுக்கு அக்கறை இல்லை. அக்கறை இல்லாமனால தான் அதை வந்து மீண்டும் மீண்டும் அது மத்திய அரசு எடுக்கும், மத்திய அரசு எடுக்கும் த தள்ளிட்டே இருக்கிறாங்க. இந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாமல் இருந்தால் தமிழகத்தில் இருக்கிற எல்லா சமூகத்தையும் திமுக அரசு வஞ்சிக்கிற வஞ்சிக்குது. அதை எல்லா சமூக மக்களும் உணர்றாங்க. அதை வர்ற வர்ற தேர்தலில் திமுக அரசுக்கு மக்கள் அதை வந்து தேர்தல் நேரத்தில் அதை வந்து கடுமையாக வந்து அதை எதிர்ப்பை பதிவு செய்வாங்க.
ஆனா இன்னைக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இந்த ஆதி திராவிடர்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதிகளை வந்து தமிழக அரசு வந்து திருப்பி அனுப்பிக்கிட்டே தானே இருக்கு.
ம்.
அவங்களுக்கான இடஒதுக்கீடுகளையும் வந்து சரிவர வந்து ஏற்படுத்தி கொடுக்கறது இல்ல. இப்போ இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல வந்து கண்டிப்பா தம திமுகவுக்கு இந்த தேர்தல் வந்து கண்டிப்பா வந்து ஒரு படுதோல்வியான ஒரு தேர்தலாக தானே அமையும் இது.
இல்லை, இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, இங்கே வந்து குறிப்பாக தமிழகத்தில் இருக்கிற எல்லாருமே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துன்ற ஒரு கோரிக்கையை வலுவாக வச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
ம்.
இந்த அரசு எடுக்க மாட்டேங்குது. நீங்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிற்படுத்தப்பட்ட ஒரு சமுதாயத்தில் இட இடஒதுக்கீடு வந்து முப்பது சதவீதம் இருந்ததை மூணு புள்ளி அஞ்சு சதவீத ஒதுக்கீடு இஸ்லாமியருக்கு கலைஞர் கொடுத்தார்.
ம்.
அதை நம்ம கொடுக்குறத பற்றி நம்ம ஒன்றும் சொல்ல வரல. அவங்களுக்கு எதன் அடிப்படையில், எந்த தரவுகள் அடிப்படையில் மூ மூன்றரை சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாருன்னு தெரியல. அதே போல் அருந்ததியர் சமூகத்துக்கு மூணு சதவீத உள் ஒதுக்கீடு கொடுத்தாங்க. அதுவும் எந்த தரவுகள் அடிப்படையில் கொடுத்தாங்கன்னு இல்லை. இப்போ எடப்பாடியார் ஐயா ஆட்சி காலத்தில் இப்போ ஏற்கனவே வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலிருந்து கொடுத்தாங்க. இப்படி எல்லாருக்கும் எண்ணாமல் ஒரு மொத்த சமூகத்தில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எந்த சமூகத்தில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அதை எண்ணிக்கையின் அடிப்படையில் பிரித்து எல்லா சமூகத்துக்கும் சமமாக கொடுக்கறதான் சரியாக இருக்குமே தவிர, இப்படி தனக்கு சாதகமாக இருக்கிறவங்களுக்கு இப்படி கலைஞர் இப்படி எப்படி இஸ்லாமியர்களுக்கு அருந்ததியர்களுக்கு பண்ணாரோ அதுபோல் தொடர்ச்சியாக இப்படி பண்ணுறனால பிற சமூகம், அதாவது பிற சமூக மக்கள், அதாவது வந்து மற்ற சாதியில் இருக்கிறவங்க எல்லாரும் இதனால இடஒதுக்கீடுனால பாதிக்கப்படுறாங்க. வேலை, கல்வியில் ஏதோ இடஒதுக்கீடு கிடைக்காம ரொம்ப பேர் அதில் வந்து சிரமமாக இருக்காங்க. இப்போ பிற்படுத்தோர் பட்டியலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி நாற்பத்தி ஏழு சாதிக்கு மேலே பிற்படுத்தோர் பட்டியலில் இருக்கிறாங்க. அதில் இப்படி பிரித்து பிரித்து ஒவ்வொருத்தருக்கு இப்போ இஸ்லாமியருக்கு நீங்கள் ஒரு ஒரு பிரிவினருக்கு ஒரு ப போகிறப்ப அது வந்து மற்ற பிரிவினர், நாங்கள் பிசி பட்டியலில் இருக்கிற எல்லாருக்கும் அது மாதிரி பாதிப்பு வருது. எண்ணி எல்லாருக்கும் சமமாக பகிர்ந்து கொடுக்குறதா சரியாக இருக்கும். அதை இந்த அரசு செய்யாமல் காலம் தாழ்த்திட்டே இருக்குது. இந்த அரசுக்கு வர்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த மக்கள் கண்டிப்பாக வந்து தேர்தல் நேரத்தில் அதுக்கு பதில் கொடுப்பாங்க.
இந்த போராட்டத்தில் வந்து ராமதாஸ் ஐயாவுடைய பங்கெடுப்பு வந்து கண்டிப்பா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை
ஏன்னா பாமக வந்து ஏற்கனவே வந்து பிளவுபட்டு இருக்கு இல்லையா?
இல்லை ஏற்கனவே இப்போ அவங்க ஐயா கூட ஒரு போராட்டம் நடத்துனாங்க. அவங்க அது உள் உள்கட்சியில் இருக்கிற ஒரு சின்ன இதுதான்.
ம்.
ஆனால் தொடர்ச்சியாக தமிழகத்தை பொறுத்தளவுக்கு பாமக இடஒதுக்கீடு குறித்து தொடர்ச்சியாக போராடிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
அந்த அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி இன்றைக்கி சென்னையில் நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டம் எல்லா சமுதாய தலைவர்களையும் கூப்பிட்டுருக்குறாங்க, எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு கொடுத்துருக்குறாங்க.
அது க கடுமையாக அது வந்து ஆளுங்கட்சிக்கு அது ஒரு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தும்.
இப்போ மத்திய அரசாங்கம் வந்து செவிசாய்த்து இது உடனடியாக தமிழக அரசை எடுப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் நீங்க நினைக்கிறீங்களா? இல்லைன்னா வந்து நீதிமன்றம் வந்து இது ஏற்படுத்தி தரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, மத்திய அரசோ நீதிமன்றத்திலேயே இவங்க கேட்க வேண்டியதே இல்லையே.
ம். இல்ல, இந்த நிலைப்பாடு ஏன்னா போராட்டம் நடத்தக்கூடிய பாமக இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கையாக இது வந்து செய்யுமான்னு கேக்குறேன்.
தமிழக அரசே இது இல்லை, நம்ம தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணுறாங்க.
ம்.
அப்புறம் மக்கள் மன்றத்தில் போய் பேச போகிறாங்க. மக்கள் மன்றத்தில் வர்ற தேர்தலில் அந்த இதை நிறைவேற்றாதப்போ உங்களுக்கு திமுக மக்களே நிராகரிச்சிருவாங்கல்ல. அப்போ அடுத்து வர்றவங்க அதை பண்ணிட்டு போக போகிறாங்க. அதுதான் நடக்கும். இதை செய்யலைன்னா அடுத்து வர்ற அரசாங்கம் அரசு அந்த சாதி வாரிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துவாங்க.
ம். இன்னைக்கு வந்து நம்ம எஸ்ஐஆர் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு, இது எல்லாத்தையுமே வந்து திமுக அரசு வந்து எதிர் எதிர்ப்புகள் தான் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து எஸ்ஐஆர் ஒரு வழியாக வந்துருச்சு. அதை வந்து இன்னைக்கு சிறப்பாக நடத்தி எண்பத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஆறு கோடியே நாற்பது லட்சம் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில அஞ்சு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் மக்கள் மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு போலியான வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு வந்து இன்னைக்கு வாக்காளர் திருத்த பணிகள்ல வந்து இன்னைக்கு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இப்போ இது வந்து திமுக இது வேண்டுமென்றே பாஜகவும், அதாவது திக வீரமணி அவர்களுமே வந்து ஆஹ் திருட்டு ஓட்டுக்காக வந்து வாக்கு திருட்டுக்காக வந்து பாஜக இப்படி செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ எஸ்ஐஆரை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில் வந்து தீவிரமாக அது வேலை நடந்துகிட்ருக்கு. இதில் இன்னும் குறிப்பாக போல சொல்லுதுன்னா களத்தில் கிராமப்புறங்களில் அதிகமாக வந்து எஸ்ஐஆர் பணி செய்கிறது திமுக காரங்க தான் செஞ்சிட்ருக்கிறாங்க.
ம்.
மேலே அரசை பிஜேபியை மத்திய அரசை எதிர்க்கிற மாதிரி சொல்லிட்டு கிராமப்புறங்களையோ இல்லை எல்லா பகுதியிலையும் வந்து திமுக தான் எஸ்ஐஆர் பணிகளை சிறப்பாக செஞ்சிட்ருக்கிறாங்க.
ஏன்னா நேற்று திருவண்ணாமலையில வந்து தமிழக முதல்வர் சொல்லியிருக்காரு, ஆஹ் எஸ்ஐஆருக்கு வந்து எஸ்ஆர்ஐன்னு அவர் வந்து மாத்தி சொல்லிட்டு இந்த வேலையை வேற மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்கு, இது வந்து பெரிய வேலையா இருக்கு, அந்த வேலையும் வந்து நம்ம தான் செய்ய வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். இல்லை, இது நீங்கள் நீங்கள் இதை எடுக்கிறனால என்னென்னா உங்களுக்கு வந்து அந்த எஸ்ஐஆர் மூலமாக என்ன நடக்குதுன்னா வாக்காளர் பட்டியலில் டபுள் என்ட்ரி, அந்த இரண்டு இது இருக்கிறது, இறந்தவர்களுடைய வாக்கு, இதெல்லாம் நீக்கிறது நல்லது தானே. நீங்கள் இதெல்லாம் நீக்கிறது நல்லது தானே.
ம்.
இப்போ தொகுதிக்கு முப்பதாயிரம் ஓட்டு முப்பத்தாயிரம் ஓட்டு அந்த மாதிரி நிறையா இருக்குது.
கண்டிப்பா.
அந்த ஓட்டெல்லாம் நீக்கிட்டால் அந்த அரசு ஊழியர் பணி செய்கிறவங்களுக்கும் இலகுவாக இருக்கும். அதை அதைத்தான் செய்யணும். அதை வந்து இல்லாமல் இவங்க வெளியே வந்து பிஜேபி செய்கிற எல்லாத்தையுமே எதிர்க்கணுன்ற ஒரு நோக்கத்தில் இவங்க எதிர்க்கிற மாதிரி எதிர்த்துக்கிட்டு களத்தில் திமுக தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஏன்னா கடலூர்ல மட்டும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டு இருப்பதாக வந்து தகவல் வெளியாயிருக்கு.
ம்.
இப்ப அடுத்தடுத்து வரும்பொழுது வந்து திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜெயிச்சதே இதனாலதான் அப்படிங்கிற ஒரு, ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, கொளத்தூர் தொகுதியில முறைகேடாக வந்து ஜெயிச்சிருக்காரு ஸ்டாலின் அப்படின்னு.
இல்லை நீங்கள் அங்கே ஆ ம்
அப்போ இதுவும் வந்து அதே ஒரு பட்டியல்ல சேருமோ?
ம் இல்லை, கடலூர் மாவட்டம் இல்லை, தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலையுமே இந்த மாதிரி வாக்கு, இறந்தவர்கள் வாக்கு எல்லாமே தொகுதிக்கு சுமார் முப்பத்தாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம், அறுபதாயிரம் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு அப்படிலாம் வந்திருக்கு. கோவை மாவட்டங்களே அந்த மாதிரி நிறையா அ அந்த மாரி வந்திருக்குது.
ம். ம்.
அப்ப இது எடுக்கிறனால வந்து இவங்களுக்கு என்னன்னா, இந்த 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 மாரி ஓட்டுகள வச்சுட்டு இவங்க ஏதாவது முறைகேடு பண்ணாங்களான்னு ஒரு சந்தேகம் வருது. இப்ப இவங்க இதெல்லாம் பண்றப்ப பார்க்குறப்ப, ஏதாவது முறைகேடு பண்றதுக்கு எதிர்பார்த்திருந்து இத மத்திய அரசு இத எடுக்கணும், இதுங்கெல்லாம் நீக்கணும்னு சொல்றனால இவங்களுக்கு ஒரு பயம், அச்சம் இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் இருக்கு. அவ்வளோ.
கண்டிப்பா சார். ஏன்னா இரண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து கொளத்தூர் தொகுதியில ஸ்டாலின் வந்து தேர்தல் முறைகேடு செஞ்சுதான் இப்படி, ஏன்னா சைதை துரைசாமி அவர்கள் வந்து அவர் போட்ட மனுக்கள்ல வந்து வழக்குல வந்து இது இருக்கு.
ம். ம். ஏற்கனவே வழக்கு இருக்கு. இப்ப ஏதோ விசாரணை ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட விசாரணை.
ஆஹ் இது இப்ப போயிட்டு இருக்கு. இப்ப பத்தொன்பதாம் தேதி திரும்பவும் வர இருக்கு.
ம்.
இப்போ இந்த விவகாரத்தில் வந்து ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து தேர்தலில் நிக்க முடியாத ஒரு நிலை வந்துரும் அப்படின்னு மாதிரியான நிறைய தகவல்கள் இருக்கு.
ம். ம்.
அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னு அப்படிங்கும் போது ஏன்னா இவர்தான் முதல்வர் வேட்பாளராக நின்றிருக்கார்.
ம்.
அப்போ அதுவும் வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும் இல்லையா?
இல்ல, அது முடிஞ்சிருச்சு. அது இன்னும் நீதிமன்றத்தில இருக்கு. அது நீதிமன்றத்தில எந்த மாரி தீர்ப்பு வரும்னு தெரியல.
ம்.
இந்த எஸ்ஐஆர பொறுத்தளவுக்கு நாம வரவேற்கிறோம். அது வந்து மக்களுக்கும் நல்ல நல்ல விஷயம் தான் அது. அதில இந்த மாரி இருக்கிற அ ஒ வாக்காளர்கள் ரெண்டு பகுதி ரெண்டு இடத்துல ரெண்டு தொகுதியில வைக்கிறது, மூணு தொகுதியில வாக்காளர் வச்சிருக்கிறது, அந்த மாரி இருக்கிறதெல்லாம் நீக்கிறது நல்லது தான். அது உண்மையான அ யார் வந்து ஒரு தொகுதியில நிக்கிறாங்களோ, யார் நேர்மையான ஒரு வாக்கு செலுத்துறவங்க, நேர்மையா வாக்கு செலுத்தி இந்த வேட்பாளர் ஜெயிக்கணும்னு நெனைச்சா கூட இந்த மாரி அ பொய்யான வாக்குகள், திருட்டு வாக்குகள் போட்டு ஜெயிக்கிறது, அது வந்து முறை முறைகேடு அது முறைகேடு தான். அதை இந்த மத்திய அரசு இத செஞ்சது சரியான விஷயம் தான். திமுக அது ஏதோ அச்சப்படுறாங்கன்னு நெனைக்கிறேன். ஏதோ ஒரு பயத்துல இருக்காங்க.
கண்டிப்பா சார். ஆஹ் சீமான் அவர்களுடைய நெருங்கிய நண்பர் நீங்க. என்னப்பன் முப்பாட்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகனுக்காக ஆஹ் சீமான் அவர்கள் வந்து இப்ப வரைக்கும் பேசவே இல்லை.
ம், ம். ம்.
சிவனும் முருகனும் வந்து ஆஹ் இந்து கடவுள்களே கிடையாது அப்படின்னு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் பேசியிருந்தாரு. ஆனா இன்னைக்கு மதுரையில இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இன்னைக்கு வந்து மதுரை இஸ்லாமிய மக்கள் கட்சி வந்து மதுரை கலெக்டர் கிட்ட மனு கொடுத்திருக்காங்க. அந்த இடத்துல தீபம் ஏற்றுவதற்கு இந்துக்களை அனுமதியுங்கள் அப்படின்னு வந்து இஸ்லாமிய இயக்கமே போய் ஒரு மனு கொடுத்திருக்காங்க. ஏன்னா முருகனும் சிக்கந்தரும் நண்பர்கள், ஒன்றாக இருந்தவர்கள் அப்படின்னு அவங்க ஒரு கருத்துக்களை சொல்லி இது பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ சீமான் இதை பத்தி பேசவில்லை, அப்பெல்லாம் நீ இது பேசினேன்னா அவர் வந்து ரொம்ப திமிராக வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு.
இல்ல. அப்ப அண்ணன் இல்ல, இல்ல. அண்ணன் வந்து தெளிவா வந்து அதுல வந்து சொன்னாங்க. ஏற்கனவே என்ன முறை இருந்ததோ, போன வருடமோ இல்ல அதுக்கு மு முந்தின வருடமோ, என்ன எந்த வகையான இருந்ததோ, அதே இடத்துல தான் நடக்கணும்னு அண்ணன் சொன்னாரே தவிர, அ தமிழர்கள் ஒற்றுமையா இருக்கணும். அப்படி இப்படி மத மோதல்கள் இருக்கக்கூடாது. ஏற்கனவே இருந்த நடைமுறைகள கடைபிடிக்கணும்னு சொல்லி தான் அண்ணன் வலியுறுத்தினாரே தவிர, அண்ணன் வந்து ஒரு ஒரு தரப்புக்கு ஆதரவா அப்படிலாம் ஒண்ணும் ஆ இல்ல.
இல்ல ஒரு தரப்புக்கு ஆதரவாக இல்ல சார். இது ஏற்கனவே அந்த இடத்துல தீபத்தூண்ல வந்து நூறா அதாவது இரண்டாம் உலக போருக்கு ஆஹ் முன்னாடி அந்த இடத்துல தீபம் ஏற்றப்பட்டுட்டு இருந்தது. அது வந்து ஆஹ் தீவிரவாதிகள் பக எதிராளிகள் வந்து நம்மளை வந்து தாக்க வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இது அமைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த இடத்துல தீபம் ஏற்றதை வந்து தடை செஞ்சாங்கன்னு நம்மளுடைய வரலாறுகள்ல இருக்கு.
ம். ம். ம்.
அதனாலதான் இப்போ இந்த அமைப்பினர் வந்து போய் இத தீபம் ஏற்றதுக்கு அனுமதி கேட்டாங்க நீதிமன்றத்துல.
இல்ல அது அது ஏன் போன வருடம் இந்த போன வருடம் நான் விளக்கேத்துறதுக்கு அ அதுதான் கேஸ் போயிட்டுருக்கு.
இல்ல, இது ஏற்கனவே கேஸ் போயிட்டு தானே சார் இருந்தது.
அவங்க முறையீடு செய்றாங்க.
ம்.
ரெண்டு தரப்பு ஏற்கனவே இந்த கோயில்கள் இப்போ கோயில்கள பொறுத்தளவுக்கு அ ஏற்கனவே என்ன நடைமுறை இருக்குதோ, அத அத கடைபிடித்தா மட்டும் தான் ஒரு முரண்பாடு இல்லாம அ ம்.
அவர் இந்து கடவுளே இல்லைன்னு சொல்றாரே சீமான்.
இல்ல, இல்ல. அவர் என்ன இருக்கு ஏற்கனவே இருக்கிற நடைமுறைய கடைபிடிங்கன்னு தான் சொல்றாரே தவிர, அவர் தமிழர்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்றாரு. அதுல ஒண்ணும்
சிவனும் முருகனும் இந்து கடவுளே கிடையாதுங்கிறாரு அவரு.
இல்ல அவர் தமிழர்கள் எங்களுடைய முப்பாட்டன்னு சொல்றாங்க. அதுல என்ன இருக்கு?
இல்ல, அவரு சொன்னது வந்து முருகனுக்காக ஏன் பேசல அப்படிங்கிறதுதான்.
<laughs> இல்ல, இல்ல. முருகனுக்காக அவரு ஆனா தொடர்ச்சியா பேசிட்டு தானே இருக்காங்க. முருகனுக்காக பேசுறாங்க. ஆனா இந்த மாரி அ மத மோதல்கள் வர்றது அது
அது மத மோதல்களை வந்து திமுக தானே சார் உருவாக்குது.
இல்ல அதுதான் சொல்றேன். அதுக்கு தான் அண்ணா தெளிவா சொன்னாங்க. ஏற்கனவே என்ன முறை கடைபிடிக்கிறோ அத பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இந்த நேரத்தில தேர்தல் நேரத்தில அ திமுகவும், இந்த பிஜேபி கவர்மெண்ட்டும் அ தொடர்ச்சியா இந்த நேரத்தில இத பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. இது போன வருஷம் பண்ணியிருக்கலாம். தேர்தல் நேரத்தில இது ஏதோ வேண்டும்னே திட்டமிட்டு பண்ற மாரி தெரியுது.
அப்படின்னா இது பிஜேபி தான் பண்ணுதுன்னு நீங்க சொல்றீங்களா?
இல்ல பிஜேபி பண்றது இல்ல. பிஜேபி பண்ணுது. திமுகவும் அத வந்து ஊக்குவிக்குதோன்னு ச ஓட்டு அரசியலுக்காக திமுக ஊக்குவிக்குதோன்னு ஒரு சந்தேகம் ஏற்படுது.
ஆனா வந்து இந்த இடத்துல வந்து தீபம் ஏற்றணும் அப்படின்னு ஏற்கனவே வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு பக்தரே வந்து போய் அதெல்லாம் மனு கொடுத்திருக்காங்க. அதற்குதான் வந்து நீதிமன்றம் அதை வந்து சரியாக விசாரிச்சு அந்த இடத்துல போய் ஆய்வுகள் செய்து,
இல்ல பொதுவா வந்து நீதிமன்றங்கள் அ உத்தரவிட்டா, நீதிமன்றங்களுடைய உத்தரவ வந்து கடைபிடிக்கிறது இல்ல அ நீதிமன்றங்களோட உத்தரவோட அரசு கடைபிடிக்கணும்.
ஏன்னா நேரடியாக போய் பார்த்துதான் ஒரு நீ நீதி இது
அதுதான் சரி. அது இந்த விஷயத்த பொறுத்த அளவுக்கு இதுல ஏதோ அரசியல் திமுகவும் ஒரு வ ஒரு வகையான அரசியல் பண்றனால ஆ.
அதான் கடவுளையே கொச்சையாக பேசி இன்னைக்கு நீதி நீதிபதியையே வந்து இன்னைக்கு விமர்சனம் பண்ணி ரொம்ப அசிங்கமான ஒரு நிலையில வந்து திமுக இருக்கு இல்லையா?
ம். ம்.
இப்போ அதை வந்து இன்னைக்கு இஸ்லாமிய அமைப்புகளுமே வந்து கண்டிப்பா வந்து தீ திருப்பரங்குன்றத்துக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை.
ம்.
அதாவது கூட்டணியில இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக் கட்சியே வந்து இன்னைக்கு அவங்களுடைய கருத்துக்களை வச்சிருக்காங்க.
ம். இல்ல அதத்தான் நம்ம சொல்றோம். இப்ப நீ முஸ்லீம் லீக் சொன்னாலும் சரி, அது அ இந்து அமைப்புகள் சொன்னாலும் சரி. அவங்க என்னன்னா, அவங்க ஒற்றுமையா இருக்கணும். மதுர மதுரையை பொறுத்தளவுக்கு எல்லா மக்களும் ஒற்றுமையா இருக்கக்கூடிய ஒரு பகுதி.
ம்.
அதத்தான் வலியுறுத்துறாங்க. இந்த இதனால தமிழ்நாட்டுக்குள்ள அ இரண்டு சமூகங்களுக்குள்ள, இரண்டு மதத்துக்குள்ள ஒரு மோதல் ஏ மோதல் போக்கை ஏற்படுத்தி, அத ஓட்டு அரசியலா பண்ணிறக்கூடாதுன்னு கவனமா அதனால தமிழகத்த பொறுத்தளவுக்கு அ நீதிமன்றம் சொல்ற உத்தரவையும் கடைபிடிக்கணும். அதே நேரத்தில அ மோதல் இல்லாம இருக்கணும். அதுதான் நம்மள போல இருக்கிறவங்க சொல்ற இதுதான்.
ஏன்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா இந்த மயிலாடும் பாறையில முருகன் சிலையை வந்து காணோம். ஏற்கனவே வந்து தீபம் ஏற்றிட்டு இருந்த இடத்துல வந்து தீபம் ஏற்ற ஏற்ற அனுமதி கொடுத்த நீதிமன்றம், ஆனா இப்போ வரைக்குமே வந்து இப்போ நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் ஐயா அவர்கள் கொடுத்த இந்த மூன்று தீர்ப்புகளுமே வந்து த- தமிழக அரசு அதை வந்து மதிக்கவே இல்லை. அதை வந்து அப்படியே எடுத்து ஓரம் கட்டிட்டாங்க. இப்போ இன்னைக்கு ஹஜ்ஜு ஹஜ்ஜு இல்லம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒண்ணு ஆ- ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா?
ம்.
அதுக்கு அடிக்கல் நாட்டியிருக்காரு தமிழக முதல்வர் நங்கநல்லூர்ல. இப்போ இது யாருக்கு ஃபேவரா செய்து, எந்த அரசு எந்த அரசாங்கம் வந்து இந்துக்களுக்கு விரோதமாக செயல்படுதுன்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல எந்த அரசா இருந்தாலும் அரசுங்கிறது மக்களுக்கானது. அது வந்து இந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்துவ அ கிறிஸ்துவ இல்ல இல்ல கிறிஸ்துவரால அப்படிலாம் இல்லை.
ம் இல்ல நீங்க பிஜேபியும் வந்து அரசியல் பண்ணதான் நீங்க கேட்டீங்களா, அதுக்காக.
எந்த அரசு அது நீங்க மோடி அரசா இருந்தாலும் எல்லாத்துக்குமான அரசு தான்.
ம்
அது வந்து இந்துக்களுக்கான அரசுலாம் இல்லை.
கண்டிப்பா
அது வந்து மோடி அரசுனாலும் அவ அப்படி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறது தான். அவ அப்படி வந்து ஒரு அவங்கன்னா இந்து அரசு, இவங்கன்னா இந்துக்களுக்கு எதிரான அரசுன்னு அப்படிலாம் பண்ணுறது தான். மக்கள் எப்பயுமே பிரச்சனைகள் இல்லாமல் ஒற்றுமையாக இருக்கணும். அதை தான் வலியுறுத்துகிறோம். அதுக்கு தான் நம்ம சொல்கிறோம், நீதிமன்றங்கள் சில விஷயங்களில் நீதிமன்றங்கள் ஆர்டர் போட்ட உடனே அதை செயல்படுத்த நினைக்கிறாங்க. சில விஷயங்களில் நீதிமன்றங்கள் ஆர்டர் போட்டு அதை தொடர்ச்சியாக நீதிமன்றத்தில் போ பல விஷயங்கள் இந்த மாதிரி இருக்குது. நீதிமன்றத்தில் போட்டு உத்தரவு பிறப்பிச்சு இன்னும் நடைமுறைப்படுத்தாத நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயத்தில் இது வேகமாக போகிறனால, இது தேர்தல் நேரத்தில் இதை கொண்டு வரனால இது மக்கள் நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. நாமெல்லாம் எப்போ ஒற்றுமையாக இருக்கணும்னு தான் நம்ம நம்ம வந்து எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம வலியுறுத்துவோம். அதுதான் நம்ம நிலைப்பாடு.
கண்டிப்பா சரி. இன்னைக்கு வந்து தனியரசு அவர்கள் ஏற்கனவே, ஏன்னா அவர் நிறைய விவாதங்கள்ல வந்து கலந்துக்கிறாரு. ஆனா இதுல ஆஹ் திமுகவை கண்டாவே மக்கள் வெறுப்பாக பார்க்கக்கூடிய நிலையில இன்னைக்கு திமுகவினுடைய ஆட்சி அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம அதை வந்து மறுக்கவும் முடியாது. ஆனா அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல ஆஹ் தனியரசு, அதாவது முன்னாள் எம்எல்ஏ அவர்கள் ஆஹ் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆஹ் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு தலைவர் அப்படின்னே சொல்லலாம். அவர் இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. குடும்ப, அதாவது தன்னுடைய குடும்பத்தையே தமிழ்நாட்டுக்காக அர்ப்பணித்த ஒரு இயக்கம் அப்படின்னாவே திமுக தான், கருணாநிதி அவர்கள் குடும்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காரு. ஏன்னா ஏற்கனவே கருணாநிதி தான் அவரை வந்து ஜெயில வச்சாரு அப்படிங்கறத அவர் மறந்துட்டாரா, இல்ல என்ன காரணத்தினால இப்படி சொல்றாரு?
இல்லை இல்லை தனியரசு அவரை பொறுத்தளவுக்கு அவரை அடையாளம் காட்டியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
கண்டிப்பா.
இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறது அண்ணா திமுக தான் அவரை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குச்சு.
ம்
அவரை பொறுத்தளவுக்கு அவருக்கு ஏதோ ஒரு தொகுதி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆயிரணும்னு ஒரு ஆவல் அவருக்கு.
ம்
அதனால எப்படியாவது திமுக திமுகவை புகழ்ந்து ஒரு தொகுதி வாங்கிடணும் அப்படிங்கிறத அவர் ஒரு நிலைப்பாடு. அவருக்கு கொள்கையோ கோட்பாடோ அந்த சமூக மக்களுக்காகவோ அவருக்கு எந்த சிந்தனையும் கிடையாது. நீங்கள் இலங்கையில் ராஜபக்சே ஒரு தொகுதி கொடுத்தா கூட தனியரசு போய் ராஜபக்சே மாதிரி ஒரு மனிதநேய போராளியே இல்லை, நேர்மையான ஒரு ராஜபக்சேன்னு சொல்லக்கூடிய மனிதர் தான் அந்த தனியரசு. தனியரசையெல்லாம் கொங்கு மண்டலத்தில் மக்கள் எப்போயோ புறக்கணிச்சிட்டாங்க.
ம்
அவர் இன்னைக்கு வந்து எப்படியாவது திமுகவில் இப்படி புகழ்ந்து அவங்ககிட்ட ஏதாவது ஒரு தொகுதி கிகுதி வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும் இவருக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இல்லை, மக்கள் மத்தியில் இவருக்கு அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்கன்னு தான் நினைப்பாங்க. அப்படி தனியரசு போன்றவர்களுக்கு திமுக அடைக்கலம் கொடுக்குன்னா அப்போ திமுக பலவீனமாக இருக்கிற சூழல் தான் இருக்குது. தனியரசு போன்றவர்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்க, தொகுதி கொடுக்குறாங்கன்னாவே திமுக பலகீனம் ஆயிடுச்சுன்னு தான் அர்த்தம்.
ஏன்னா நிறைய எதிர்ப்பு வாதங்களை வைக்கக்கூடிய வச்சுக்கிட்டே வர்றாரு தனியரசு அவர்கள். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து ஒரு அவரோட அவருக்கு இருக்கக்கூடிய பவரை வந்து ரொம்ப மட்டம் தட்டினதே வந்து கருணாநிதி அவர்களுடைய காலத்துல தான்.
இல்லை, ஆமாம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்து ஒம்பது பத்து வரங்களில் நாமக்கல்ல திமுக ஆட்சியில் இருக்கிறப்ப கலைஞர் தான் முத முதல்ல வந்து நாமக்கல்ல ஜான் நிக்கல்சன் சொல்லி ஒரு எஸ்பி, அவர் தான் முத முதல்ல நைட்டு பதினோரு மணிக்கு கைது கைது பண்ணி கைது பண்ணுறாங்க.
ம். ஆமா.
அதில் நானும் ஒருத்தர், நானும் கூட இருக்கிறேன். அப்போ கைது பண்ணி நாமக்கல் எஸ்பி அலுவலகத்தில் கொண்டு போய் முகாமில் வச்சு வெடிய வெடிய முகாமில் வச்சு உள்ளாடையோடு உட்கார வச்சு வறுத்து எடுத்தாங்க. அடியினால் அவரால் சொல்லக்கூடிய அளவுக்கு துன்புறுத்தல் ஏற்படுத்தி வழக்கு செஞ்சு சிறையில் இவர் மட்டும் இல்லை, இவரை நம்பி போன எண்ணற்ற இளைஞர்கள் வந்து இவர் மேலே வழக்கு வாங்கி கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தொம்பது பேருக்கு மேலே வழக்கு வாங்கி சிறையில், நான்லாம் கூட சிறையில் இருந்தேன்.
<laughs> ம். ம்.
இரண்டு மாதம் மூன்று மாதம் சிறை சேலம் மத்திய சிறையில் இருந்தோம்.
ம்.
திமுக அரசினுடைய நெருக்கடி, திமுக தொடர்ச்சியாக வந்து ஒடுக்க பார்த்தாங்க. அப்படித்தான் வந்து இவர் வளர்ந்தாரே தவிர இன்னைக்கு அதே திமுகவை திமுக குடும்ப வலிக்குன்னா இவரெல்லாம் உண்மையிலேயே இந்த சமுதாயத்துக்கும் இவர் விசுவாசமாக இல்லை, இந்த தமிழ்நாட்டுக்கும் விசுவாசம் இல்லை. இவரை பொறுத்தளவுக்கு பொருளாதாரம் இல்லை, பொருளாதாரம் நல்லா தயாராகிட்டார்.
<laughs>
சாதாரணமாக பரமத்தி வேலூர் தொகுதியில் உங்களுக்கு பத்து லட்ச ரூபா வருமானம் காட்டினவர் இன்னைக்கு பல கோடி ரூபாய்க்கு சொந்தமாக இருக்கிற ஒரு மனிதர் தான். அவரை பொறுத்தளவுக்கு பதவி பணம் எங்கே கிடைச்சாலும் அது வாழ்த்துவார். அதுக்கு தான் நான் உங்களுக்கு சொன்னேன், இலங்கையில் ராஜபட்சா கூட நல்ல மனிதர், இவர் மாதிரி நல்ல மனிதரே இல்லைன்னு கூட சொல்லுவார். அங்கே ஏதாவது வாய்ப்பு கிடைச்சிதான். அவருடைய நிலைப்பாடு அதுதான். அவரை மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க.